ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம். இயேசு கிறிஸ்துவின் அப்போஸ்தலனாகிய பேதுரு பொந்து, கலாத்தியா, கப்பத்தோக்கியா, ஆசியா, பித்தினியா தேசங்களிலே சிதறி இருக்கிறவர்களில் பிதாவாகிய தேவனுடைய முன் அறிவின்படியே பரிசுத்த ஆவியானவரின் பரிசுத்தமாகுதலினாலே இயேசு கிறிஸ்துவிற்கு கீழ்ப்படிவதற்காகவும் அவருடைய இரத்தம் தெளிக்கப்படுவதற்காகவும் தெரிந்து கொள்ளப்பட்ட அந்நியர்களாக இருப்பவர்களுக்கு எழுதுகிறதாவது: கிருபை உங்களோடு இருந்து உங்களுடைய சமாதானம் பெருகட்டும். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் இயேசு கிறிஸ்து மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுந்ததினாலே அழியாததும் மாசு இல்லாததும் மகிமை குறையாததுமாகிய சுதந்திரத்திற்கு ஏதுவாக ஜீவனுள்ள நம்பிக்கை உண்டாவதற்கு தமது மிகுந்த இரக்கத்தின்படியே நம்மை மீண்டும் பிறக்கச் செய்தார். கடைசி காலத்திலே வெளிப்பட ஆயத்தமாயிருக்கிற இரட்சிப்பிற்குரிய விசுவாசத்தை கொண்டு தேவனுடைய பலத்தினாலே காக்கப்பட்டிருக்கிற உங்களுக்கு அந்த சொத்து பரலோகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலே நீங்கள் மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள். என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியம் என்பதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள். அழிந்து போகிற தங்கம் நெருப்பினாலே சோதிக்கப்படும். அதைவிட அதிக விலை உயர்ந்த உங்களுடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். நீங்கள் அவரை பார்க்காமலிருந்தும் அவரை நேசிக்கிறீர்கள். இப்பொழுது நீங்கள் அவரை பார்க்காமலிருந்தும் அவர் மேல் விசுவாசம் வைத்து சொல்ல முடியாததும் மகிமையினால் நிறைந்ததுமாக இருக்கிற சந்தோஷம் உள்ளவர்களாக களி கூர்ந்து உங்களுடைய விசுவாசத்தின் பலனாகிய ஆத்ம ரட்சிப்பை பெற்றுக்கொள்கிறீர்கள். உங்களுக்கு உண்டான கிருபையை பற்றி தீர்க்க தரிசனம் சொன்ன தீர்க்கதரிசிகள் இந்த ரட்சிப்பை பற்றி கருத்தாக தேடி ஆராய்ந்து பார்த்தார்கள். தங்களுக்கு உள் உள்ள கிறிஸ்துவின் ஆவியானவர் கிறிஸ்துவிற்கு உண்டாகும் பாடுகளையும் அவைகளுக்கு பின்பு வரும் மகிமைகளையும் முன்னமே அறிவித்த போது இந்த காலத்தை குறித்தார் என்பதையும் அந்த காலத்தின் விசேஷம் என்ன என்பதையும் ஆராய்ந்தார்கள். தங்களுக்காக இல்லை, நமக்காகவே இவைகளை தெரிவித்தார்கள் என்று அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்டது. பரலோகத்திலிருந்து அனுப்பப்பட்ட பரிசுத்த ஆவியானவராலே உங்களுக்கு நற்செய்தியை பிரசங்கம் பண்ணினவர்கள் மூலமாக இவைகள் இப்பொழுது உங்களுக்கு அறிவிக்கப்பட்டு வருகிறது. இவைகளை தெரிந்து கொள்ள தேவ தூதர்களும் ஆசையாக இருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் உங்களுடைய மனதை ஆயத்தப்படுத்தி தெளிவான புத்தி உள்ளவர்களாக இருந்து இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு அளிக்கப்படும் கிருபையின் மேல் பூரண நம்பிக்கை உள்ளவர்களாக இருங்கள்.
நீங்கள் முன்னமே உங்களுடைய அறியாமையினாலே உங்களுக்குள் இருந்த இச்சைகளின்படி இனி நடவாமல் கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருந்து உங்களை அழைத்தவர் பரிசுத்தராக இருக்கிறது போல நீங்களும் உங்களுடைய நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமாக இருங்கள். நான் பரிசுத்தர், ஆகவே நீங்களும் பரிசுத்தமாக இருங்கள் என்று எழுதியிருக்கிறதே. அன்றியும் பட்சபாதமில்லாமல் அவனவனுடைய செய்கைகளின்படி நியாயம் தீர்க்கிறவரை நீங்கள் பிதாவாக தொழுது கொள்கிறதினாலே இங்கே அந்நியர்களைப் போல பயத்தோடு வாழுங்கள். உங்களுடைய முன்னோர்களால் பாரம்பரியமாக நீங்கள் கடைபிடித்து வந்த வீணான செய்கைகளிலிருந்து அழிவுள்ள பொருட்களாகிய வெள்ளியினாலும் தங்கத்தினாலும் மீட்கப்படாமல் குற்றமில்லாத மாசு இல்லாத ஆட்டுக்குட்டியாகிய கிறிஸ்துவின் விலையுயர்ந்த இரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று தெரிந்திருக்கிறீர்களே. அவர் உலகம் உருவாவதற்கு முன்னமே தெரிந்து கொள்ளப்பட்டவராக இருந்து தமது மூலமாக தேவன் மேல் விசுவாசமாக இருக்கிற உங்களுக்கு இந்த கடைசி காலங்களில் வெளிப்பட்டார். உங்களுடைய விசுவாசமும் நம்பிக்கையும் தேவன் மேல் இருப்பதற்காக அவரை மரித்தோரிலிருந்து உயிரோடு எழுப்பி அவருக்கு மகிமையை கொடுத்தார். ஆகவே நீங்கள் மாய்மாலமில்லாத சகோதர அன்புள்ளவர்களாவதற்கு ஆவியானவராலே சத்தியத்திற்கு கீழ்ப்படிந்து உங்களுடைய ஆத்துமாக்களை சுத்தமாக்கி கொண்டவர்களாக இருக்கிறதினால் சுத்தமான இருதயத்தோடு ஒருவரையொருவர் ஊக்கமாக நேசியுங்கள். அழிவுள்ள விதையினாலே இல்லை, என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கிறதும் ஜீவன் உள்ளதுமான தேவ வசனமாகிய அழிவில்லாத விதையினாலே மீண்டும் பிறந்திருக்கிறீர்களே. மனிதர்கள் எல்லாரும் புல்லை போலவும் மனிதனுடைய மகிமையெல்லாம் புல்லின் பூவை போலவும் இருக்கிறது. புல் உலர்ந்தது, அதன் பூவும் உதிர்ந்தது. கர்த்தருடைய வசனமோ என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். உங்களுக்கு நற்செய்தியாக அறிவிக்கப்பட்டு வருகிற வசனம் இதுவே.